வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேச போகிறோம். ஈழத்தமிழ் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு விடயம் தொடர்பாக பேச போகிறோம். அதாவது இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஈபிடிபி ஆகிய கட்சிகளுக்கு இடையிலான ஒன்றிணைவு தொடர்பான கருத்து சமூக ஊடகங்களிலும் சரி, தமிழர் தேசிய இருப்பை நேசிக்கின்ற ஒவ்வொருவருடைய மனங்களிலும் சரி மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு ஆபத்தினுடைய சமிக்ஞையாக நோக்கப்படுகிறது என்பதுதான் எப்போது இருக்கக்கூடிய ஒரு குறிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்ன நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால், நேற்றைய நாளில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுத் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் ஈபிடிபி என்று சொல்லக்கூடிய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோருக்கு இடையிலாக ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலேயே சற்றும் எதிர்பாராத ஒரு முடிவாக மாறி இருக்கிறது. அதாவது ஒட்டுமொத்தமான தமிழ் தேசியத்தினுடைய இருப்பையும் தொலைத்துவிட்டு இப்போது தமிழ் தேசிய விரோத கட்சியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இபிடிபியோடு தமிழரசு கட்சி இணைந்து விட்டதா என்ற ஒரு கேள்வியை பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலிலேதான் இன்றைய நாள் இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேச போகிறோம். பொதுவாக தமிழர்களுடைய தேசிய அரசியல் போராட்ட வரலாற்றிலே பல்வேறு விதமான நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நெருக்கடிகளிலே எங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தியவர்கள் என்று ஒரு பட்டியலை இடுகிற போது அந்த பட்டியலிலே மிக முக்கியமான ஒரு தரப்பாக ஈபிடிபி என்று சொல்லக்கூடிய இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கூட்டமைப்பு இருந்திருக்கிறது என்ற விடயம் எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையிலே தான் தமிழரசு கட்சியினுடைய இந்த முடிவை ஏற்றுக்கொள்வதிலே தமிழர் தரப்பினுடைய பக்கமாக தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் அதிருப்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் இந்த விவகாரங்கள் தொடர்பாக சற்று ஆழமாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு அரசியல் கூட்டுக்காக ஒரு தேர்தல் முடிவடைந்த பின்பு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு கூட்டை உருவாக்குவதற்காக இந்த நகர்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலே தமிழ் தேசிய பேரவை என்று சொல்லுகின்ற சைக்கிள் தலைமையிலான கட்சிகளோடு பேசப்பட்டது. அதன் பின்பதாக இப்போது மீண்டும் இபிடிபியோடு பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் சென்று இபிடிபியினுடைய தலைமை காரியாலயமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீதர் தியேட்டர் என்று சொல்வார்கள். இந்த வார்த்தை தமிழ் தேசிய போராட்ட வரலாற்றிலும் அந்த இழப்புகளோடு வாழக்கூடிய மக்களுடைய மனங்களிலும் மிக பாரதூரமான ஒரு இடத்தை பதிவு செய்த இடம். அந்த இடத்திற்கு சென்று பேச்சுவார்த்தை நிகழ்த்தி இருக்கிறார். தமிழர் தேசிய அரசியல் தரப்புகளிலே இந்த ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்ற முதல் தலைமையாக தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார் சி வி கே சிவஞானம் என்பதனையும் நாங்கள் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். இதையெல்லாம் தாண்டி இங்கு நிகழ்ந்த விடயங்களை தாண்டி மக்களுடைய மனங்களில் என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. மக்களுடைய நிலைப்பாட்டை சமூக வெளிப்படுத்துவதை ஒரு ஊடகத்தினுடைய கடமையாக நாங்கள் அந்த விவகாரத்திலே சில கடந்த கால அனுபவங்களையும் வைத்து இப்போதைய இந்த விவகாரத்தையும் ஒருங்கிணைத்து பார்க்க போகிறோம். அப்படியாக வருகிற போது ஒரு நீண்ட கால தீர்வின் அடிப்படையில் தீர்வுக்காக சில விட்டுக் கொடுப்புகளை மேற்கொண்டு சில சந்தர்ப்பங்களிலே தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு அமைக்கப்படுகிறது. இதற்கு இபிடிபியினுடைய ஆதரவு தேவை என்றால் கூட அவர்கள் அங்கு சென்றிருக்கலாம். அப்படி சென்றிருந்தாலும் கூட அது விமர்சனமான ஒரு விடயமாக இருந்திருந்தாலும் அதனை ஒரு அளவுக்கு என்றாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த ஒரு உப்புச்சப்பு இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களிலே அதிகார கதிரைகளை பிடிப்பதற்காக தமிழ் தேசியத்தை ஒட்டுமொத்தமாக விலைபேசி வெற்றிவிட்ட ஒரு செயற்பாடாகவே இதனை காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இப்படி சொல்லுகிறோம்? தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக இபிடிபி இருந்திருக்கிறதா? இப்படியான கேள்விகள் உங்களில் சிலருக்கு எழலாம். நிச்சயமாக அதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. அதாவது கடந்த கால அரசுகளிலே அவர்களுடைய அரசியல் ராஜதந்திர நகர்வுகளிலும் சரி, தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தி இருக்கக்கூடிய படுகொலைகளாக இருக்கலாம், ஊடகவியலாளர்களுடைய படுகொலை, குறிப்பாக நிமலராஜன் அவர்களுடைய படுகொலையிலேயே நேரடியாக இந்த இபிடிபி தரப்பு சம்பந்தப்பட்டிருப்பதாக ஒரு சில கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆதாரபூர்வமாக முன்வைக்கப்பட்ட போதும் அரசுகளுடைய ஆதரவான நிலைப்பாட்டை அவர்கள் கொண்டிருந்த காரணத்தினால் அவர்களை இதுவரை தண்டிக்கவில்லை. இதை தாண்டி வடக்கு கிழக்கிலே, குறிப்பாக வடக்கிலே வெள்ளை வேன் கடத்தல்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இந்த தரப்பு அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். எத்தனையோ தாய்மார்கள் தங்களுடைய வாக்குமூலத்திலே சொல்லி இருக்கிறார்கள், எங்களுடைய பிள்ளையை அழைத்து சென்றது இபிடிபி, எங்களுடைய பிள்ளையை அடைத்து வைத்தது இபிடிபி. ஒரு தாய் கூறுகிறார், இபிடிபியினுடைய அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன், அங்கே என்னுடைய மகன் அழுகிறான், அம்மா அம்மா நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி அழுகிறான். ஆனால் தன்னை சந்திக்க விடவில்லை, பின் என்னுடைய பிள்ளை என்னிடம் வரவில்லை, இப்படியாக சொல்லக்கூடிய விடயம். இதை தாண்டி தமிழர் விரோத செயற்பாடுகளில் ஒட்டுமொத்தமாக அன்றைய காலகட்டங்களிலே நகர்வுகளை மேற்கொண்ட Srilanka அரசுக்கு அதனுடைய ஆதரவு ஒட்டுக்குழுவாகவும் ஆயுதக்குழுவாகவும் செயற்பட்டதாக இந்த இபிடிபி மீது மிகப்பெரிய ஒரு விமர்சனம் இருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் எந்த சந்தர்ப்பத்திலும் சமரசம் செய்துவிட முடியாது என்பதிலே கடந்த கால தலைமைகள் மிக திடமாக இருந்திருந்தார்கள். ஆனால் இன்று ஒரு அத கதிரைகளை பெற்றுக் கொள்வதற்காக, அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்காக அந்த நிலைமைகள் ஒட்டுமொத்தமாக மீறப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த சம்பவம் என்பது ஒரு காலத்தினுடைய நிர்ணயமாக இருக்கிறது. ஆகவே இதிலிருந்து ஈழத்தமிழர்கள் வாக்காளர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு தெளிவை பெற்றுக் கொள்ள வேண்டும். தமிழர்களுடைய தேச விடுதலை என்பதனை சாத்தியப்படுத்துவது இந்த அரசியல் தரப்புகளால் இயலாத காரியம். முதலாவது அதனை மக்கள் தெளிவடைந்து கொள்ள வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர்களாலும் தமிழர்களை தங்களுடைய கனவுகளை நோக்கி அழைத்து செல்ல முடியாது, அவர்கள் அதிலே உளப்பூர்வமாக இல்லை என்ற ஒரு விடயத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பகுத்தறிந்து கொள்ள முடியும். அதை தாண்டி வருகிற போது இந்த முரட்டுத்தனமான அல்லது முட்டாள்தனமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அரசியல் தரப்புகளிலே இருந்து விடுபட்டு தமிழர்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்குள் நகர வேண்டும். அதற்கு இளைஞர்களுடைய அரசியல் வரவு என்பது மிக முக்கியமானது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். புதிய முகங்கள், புதிய சிந்தனைகளை புகுத்தக்கூடியவர்கள் அல்லாமல் கடந்த கால காப்ப ஆண்டாண்டு காலமாக உயிர் கொடுத்தும் உடைமைகளை இழந்தும் இந்த சமூகம் கட்டி காத்து வருகின்ற அந்த தமிழ் தேசிய இருப்பை பேணுகின்றவர்களாக அங்கே வரக்கூடியவர்கள் இருக்க வேண்டும், அதிலே குறியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் எதனையுமே இதுவரை இபிடிபி என்று சொல்லக்கூடிய ஈழ மக்கள் ஜனநாயக கூட்டமைப்பு மறுத்ததாக இல்லை. ஆக அவர்கள் அவர்களோடு தாங்கள் இதை செய்யவில்லை என்று சொல்லி அவர்கள் அரசியல் செய்யவில்லை. அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டிலே வெளிப்படையாக இருந்துதான் இந்த அரசியலை செய்திருக்கிறார்கள். ஆக தங்களுடைய சுய தேவைகளுக்காக தங்களை தியாகித்திருக்கின்ற அவர்களுடைய பெயர்களை சொல்லிக்கொண்டு நகருகின்ற இவர்கள் தேர்தல் காலங்களிலே தமிழ் தேசியத்தை கொப்பிலே ஏற்றி வைத்தவர்கள் தேர்தல் முடிந்ததும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக பதவிகளுக்காக தமிழ் தேசியத்தை அடிமட்டத்திற்கு இழுத்து சென்று பாதாளத்தில் தள்ளுகின்ற ஒரு செயற்பாடாகவே இதனை நோக்க முடியும். ஆகவேதான் இந்த விவகாரம் மிகப்பெரிய பேசுபொருளையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த தரப்பு தமிழர் தேச விரோத செயற்பாடுகளில் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்குமே நான் சொல்லித்தான் சொல்ல தெரிய வேண்டும் என்று இல்லை. உங்கள் எல்லோருக்குமே மிக நன்றாக தெரியும். பரிச்சயமானவர்கள் இவர்கள். இவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறு விதமாக இருக்கிறது. குறிப்பாக தொண்ணூறுகளினுடைய காலப்பகுதியிலே நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள், வானம்பாடி என்ற ஒரு நிகழ்ச்சி இலங்கையினுடைய வானொலி சேவை ஒன்றிலே வெளிவரும். அப்படி வருகிற போது அதிலே இந்த தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து பேசுவார்கள். அவர்கள் எங்களுடைய தேசிய போராட்டத்தையும் தேசிய போராட்டத்தில் ஈடுபட்டுகிறவர்களையும் எப்படியெல்லாம் இழிவாக பேசி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் இழிவாக பேசுவார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிந்தவர்களாக இருப்பீர்கள். ஆகவே தமிழ் மக்களாக நீங்கள் ஒரு முடிவை இன்றைய நாளில் திடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம், புதியதொரு அரசியல் கட்டமைப்பு மறுசீரமைக்கப்பட வேண்டிய தேவையினை உணர்த்தி இருக்கிறது காலம். ஆகவே இவர்கள் என்னதான் தவறு செய்தாலும், என்னதான் இவர்கள் பிழை இழைத்தாலும், இவர்களுடைய சின்னங்களுக்காக தமிழர் தேசத்தினுடைய ஒரு தலைமை அடையாளம் காட்டிய சின்னம் என்ற வார்த்தைகள், அதை தாண்டி இவர்கள் எங்களுடைய பாரம்பரியமான கட்சி, பாரம்பரியமான வாக்குகள் இவர்களுக்கு விழ வேண்டும். எப்படியான நிலைமைகளில் இருந்து தமிழர் சமூகம் தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஒரு எதேச்சாதிகாரமான அரசியல் தரப்பு இங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதே தமிழர் தேசத்தினுடைய அரசியல் இருப்பினுடைய ஆரோக்கியமான தன்மைக்கான ஒரு இடுகோலாக இருக்கும் என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ஆகவே நிச்சயமாக இந்த விவகாரம் பேசப்பட வேண்டிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எதேச்சாதிகாரமாக முடிவெடுக்கக்கூடிய தலைமைகள் இந்த இடத்திலே இருந்து அகற்றப்பட வேண்டியது ஒரு காலத்துடைய தேவை. அதனை ஈழத்து தமிழ் வாக்காளர்களாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அரசியல் கட்சியினுடைய உறுப்பினர்களே, தமிழரசு கட்சி இப்படி ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறது, அதனுடைய பதில் தலைவரும் பதில் செயலாளரும் தான் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஸ்ரீதரன் சொல்லுகிறார். எனக்கு இது தொடர்பாக தெரியாது. அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் இப்படி ஒரு பதவி சொல்லுகிறார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிகளவிலே வடக்கு கிழக்கிலே தமிழர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகளின் பக்கமாக வைத்திருக்கக்கூடிய தமிழரசு கட்சி கடந்த தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு பலத்தை ஆணையை பெற்றிருக்கிற தமிழ் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி தமிழர் விரோத செயற்பாடுகளில் கடந்த காலங்களில் ஈடுபட்டவர்கள் எத்தனையோ தாய்மாரினுடைய கண்ணீருக்கு காரணமானவர்களோடு கலந்து கொள்ளுகிறதா அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்காக? இது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போதைய காலப்பகுதி குறிப்பாக சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் செம்மணியிலே அகலப்பட்டுக் கொண்டிருக்கிறது அகழ்வுகள், குழந்தைகள், பெண்களுடைய உட்பட இருபதுக்கும் அதிகமான உடலங்களினுடைய சிதைவுகள் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக அந்த ஆன்மாக்கள் உங்களை மன்னிக்குமா என்ற ஒரு கேள்வியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழர் தேசத்தினுடையதும் அதனுடைய தியாகத்தின் மீதும் ஏறி நின்று அரசியல் செய்கின்ற உங்களுக்கு கதிரைகளை பிடிப்பதற்கு இப்படியான ஒரு தீர்வு தேவையா, இப்படியான ஒரு தொடர்பு தேவையா என்பதனையும் கேட்டுக்கொள்ள வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த விவகாரத்திலே ஸ்ரீதரன் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் இது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இது பற்றி அறியவில்லை என்று சொல்லி. ஆகவே எதிர்காலத்திலே தமிழரசு கட்சியிலே இப்படியான எதேச்சதிகாரமான முடிவுகள் இடம்பெறுகிற போது இவர்கள் எப்படி என்று தெரியாது, ஆனால் தங்களுடைய வாக்கு வங்கியை தமிழ் தேசியத்தின் பால் பெற்றுக்கொள்கிறவர்களாக, தாங்கள் தமிழ் தேசியத்தினுடைய காவலர்களாக தங்களை அடையாளப்படுத்தி வாக்கு கோருகிறவர்களாக இருக்கிறவர்கள் நிச்சயமாக தமிழரசு கட்சியில் இந்த நிலைப்பாட்டோடு பயணிக்க முடியாது என்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆகவே தமிழரசுக்குள் நாளை ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே கே வி தவராசா தலைமையிலான ஒரு தரப்பு வெளியேறி இருந்தது. அவர்கள் ஜனநாயக தமிழரசு என்ற பெயரிலே தேர்தலிலே போட்டியிட்டார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வாக்குகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். இதெல்லாம் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். ஆகவே இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒத்துக்கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கூட்டின் பின்பதாக தமிழரசினுடைய தேசியம் பேசுகின்றவர்கள் எப்படி நகரப்போகிறார்கள் என்ற கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழரசிலே ஒரு பிளவு என்பது நிச்சயப்படுத்தப்பட்டிருப்பதான உள்வட்டார தகவல்கள் இருக்கிறது. அது ஸ்ரீதரன் தலைமையிலே ஒரு அணி பிளவடைந்து மீண்டும் ஒரு தமிழர் தேசியத்தை பேசுகின்ற ஒரு அரசியல் கட்டமைப்பாக தங்களை வளர்த்துக் கொள்ள முனைவதாகவும் உள்வட்டார தகவல்கள் சில இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த விவகாரங்கள் தொடர்பிலே நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டிய தேவை இன்னும் இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இங்கே இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள் வெறுமனே எங்களுடைய அறிவீனங்கள் அல்லது தெளிவின்மை காரணமாக இடம்பெற்றது அல்ல. இந்த விவகாரத்தின் பின்பதாக Srilanka வினுடைய அரச புலனாய்வு முகவர்களினுடைய செயற்பாடுகள், இந்திய புலனாய்வு முகவர்களினுடைய செயற்பாடுகள் தெளிவாக இருக்கிறது. இதே போன்ற சம்பவங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே பலஸ்தீனத்திலே இடம்பெற்றதை காணக்கூடியதாக இருந்தது. சிஐஏயினுடைய அறிவுறுத்தலின் பிரகாரம் அப்போது போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த போராட்ட குழுக்கள் போராட்டத்துக்கு விரோதமானவர்களோடு சங்கமமான ஒரு சில தன்மைகள், சாத்தியப்பாடுகள் இருந்தது. அது போன்ற ஒரு விடயத்தை இந்த நாட்களில் ஈழத்தமிழினம் சந்தித்திருக்கிறது என்பது ஈழத்தமிழினத்திற்கு ஒரு கருப்பு பக்கமாக இருக்கிறது. இதை தாண்டி இன்னும் சில விடயங்களை பார்க்க வேண்டுமாக இருந்தால் இந்த முடிவு என்பது தமிழர் தேசிய அரசியலுக்காக தங்களை ஆகுதியாக்கி இருக்கக்கூடியவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்குமா? மரணித்து போனவர்களுடைய ஆன்மாக்கள் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குமா என்ற கேள்வியை இந்த நேரத்தில் முன்வைக்கிறோம். குறிப்பாக திரு ராஜவரோதயம் சம்பந்தன் அவர்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்களை தமிழர் தேசிய அரசியல் பரப்பில் இருப்பவர்கள் முன்வைத்தார்கள். ஆனால் அந்த தலைமைக்கு பின்பதாக இப்படி ஒரு நிலைமையை தமிழரசு சந்தித்திருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயம். சம்பந்தன் என்ற ஒரு தலைவர் தன்னை பெரும் தலைவராக ஏற்றுக்கொண்ட மக்கள் கூட்டம் இருந்து ஒரு தலைவர் இப்படியாக முடிவெடுக்க முடியாது. அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதற்காக, கதிரைகளை பெற்றுக்கொள்வதற்காக அவர் இப்படி செய்யவில்லை. அதே போல மாவை சேனாதிராஜா தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் இருந்தது. இவர் கையால் ஆகாதவர், இவர் தமிழர் அரசியலை முன்னகர்த்த தகுதி இல்லாதவர் எப்படியெல்லாம் கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்களால் கூட இப்படியான சம்பவங்கள் இடம்பெறவில்லை. ஆக இவர்களுடைய ம ஆன்மாக்கள் உங்களை மன்னிக்க போகிறதா என்பதை நியாயப்படுத்துகின்ற ஒவ்வொருவரும் பேசிக்கொள்ளுங்கள். நீங்கள் இப்போது சில கருத்தாளர்கள் சிலர் நியாயப்படுத்தல்களுக்காக முனைகிறார்கள். அதாவது திரு சுமந்திரன் அவர்களுடைய விசுவாசிகள் இந்த விவகாரத்தை நியாயப்படுத்துவதற்காக பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளையும் பல்வேறு கருத்தாளர்களையும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் கேட்கக்கூடிய விடயம், இந்த ஆன்மாக்களுக்கு பயந்து கொள்ளுங்கள், அவர்கள் உங்களை மன்னிப்பார்களா என்பதை நினைத்து பாருங்கள். அவர் விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதினோராவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தரப்பிலே தீவகத்திற்கு பிரச்சாரத்திற்கு சென்றவர்கள் துரத்தி துரத்தி தாக்கப்பட்டார்கள். இது தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்புகளிலும் இபிடிபி தான் இதற்கு காரணம் என்று சொன்னார்கள். தாக்கப்பட்டவர்களும் தங்களை தாக்கியது இபிடிபி என்று சொன்னார்கள். இந்த தாக்குதலிலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். மாவை சேனாதிராஜா அவர்களுடைய தலையில் ஒரு பாரிய தழும்பு ஏற்பட்டது. அது அவர் இறக்கும் வரை அந்த தாக்கம் இருந்து கொண்டிருந்தது. அதே போலதான் சிவாஜிலிங்கம் அவர்கள் அப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிற போது அந்த கூட்டமைப்பினுடைய வேட்பாளராக இருக்கின்ற போது அவருக்கு காலிலே காயம் ஏற்பட்டது. அதனுடைய விளைவுகளை என்றும் அவர் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார். அதே சம நேரத்திலே ரவிராஜ் அவர்கள் தாக்கப்பட்டார். இவர்கள் எல்லோருமே ஒத்துக்கொண்டார்கள் எங்களை இபிடிபி தாக்கியது என்று சொல்லி. ஆக தங்களுடைய வேட்பாளர்களை கொல்ல முனைந்தவர்களை, தாக்கியவர்களை, தங்களுடைய தேச மக்களை கடத்தி காணாமலாக்கியவர்களை, தங்களுடைய தேச தாய்மாரை அழுது வடிக்க காரணமாக இருந்தவர்களை, இன்றும் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய தாய்மார் இந்த வீதிகளிலே அழுது திரிகிறார்கள். நீங்கள் சந்தோஷமாக ஒரு கூட்டை ஏற்படுத்திவிட்டு சிரித்துவிட்டு வெளியே வருகிறீர்கள். கௌரவ செயலா செயலாளர் நாயகம், தலைவர் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்த தயங்காமல் இருக்கிறீர்கள். எப்படி உங்களுடைய மனம் ஏற்றுக்கொண்டது இந்த விவகாரத்தில் எப்படி நகர்ந்து கொள்ள? ஒரு பக்கமாக ஒரு சார்பாக பேசுகிறோம் என்பதை தாண்டி தமிழ் மக்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறோம் என்பதுதான் உண்மை. தமிழர்கள் மிக கொதிப்படைந்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இப்போது எந்த கட்சிகளுமே இல்லை என்ற நிலைப்பாட்டுக்கு தமிழர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக தமிழ் தேசியத்திற்கு உள்ளேயும் தமிழ் தேசியத்திற்கு வெளியேயும் தமிழ் கட்சிகள் இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறது. இரண்டு பக்கமும் ஒட்டுக்குழுக்கள் என்று சொல்லி விமர்சிக்கப்படுபவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிலே தங்களுடைய கடந்த கால சாதனைகளை தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தி இருக்கக்கூடியவர்கள், தமிழ் மக்கள் சுமக்கின்ற அவலங்களில் அவர்களுடைய அவலங்களின் அத்தியாயங்களில் இரத்தக்கரைகளால் எழுதியவர்கள் இவர்கள். ஆகவே இவர்களோடு சேர்ந்து தமிழ் தேசத்தை நிர்ணயிப்பதற்கான ஆணையை வழங்குங்கள் என்று சொல்லி நீங்கள் மீண்டும் ஒரு முறை எந்த முகத்தை வைத்துக் கொண்டு எங்களுடைய மக்களிடம் வரப்போகிறீர்கள் என்பதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை ஒரு மிக நீண்ட வரலாறு கொண்டது. தமிழர் தேசிய போராட்ட வரலாற்றிலே தமிழர்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக அவர்கள் அர்ப்பணித்து அர்ப்பணிப்புகள் என்பது சொல்லில் அடங்காதவை. தீரன் நடராசன் திருகோணமலையிலே சுதந்திர தினத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதியில் சுதந்திர தினத்திற்கு கருப்பு கொடி ஏற்றப்படுகின்ற போது Srilanka இராணுவ சிப்பாயினால் சுடப்பட்டு இருந்தது தொடக்கம். கோப்பாய் கோமகன் வன்னிய சிங்கமாக இருக்கலாம், அடங்கா தமிழன் சுந்தரலிங்கமாக இருக்கலாம், எறும்பு மனிதன் நாகலிங்கமாக இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் இந்த பெயர்கள் எப்படி வந்தது? சிங்களத்தினுடைய எதேச்சாதிகார நகர்வுகளை தட்டி கேட்டார்கள், அவர்களுக்கு எதிராக போராடினார்கள். அன்று காலிமுகத்திடலிலே சத்தியாகிரகம் இருந்தவர்களுக்கு எதிராக அவர்களுடைய அவர்கள் தாக்கப்பட்ட சம்பவங்கள் இதையெல்லாம் மறந்து இன்று நீங்கள் தமிழ் தேசியத்தை ஒட்டுமொத்தமாக விற்பனை செய்து உங்களுடைய கதிரைகளை பெற்றுக் கொள்ளுகிறீர்களா? யாருக்காக இந்த ஆட்சி அமைக்கப் போகிறீர்கள்? யாருக்காக இந்த அதிகாரங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? யாரை நோக வைத்து உங்களை நீங்கள் உங்களுடைய அதிகாரங்களை பெற்றுக்கொள்ளுகிறீர்களோ நாளை மீண்டும் அவர்களிடம் தான் வாக்கு கேட்க வேண்டும் என்பதை மறந்து போய்விட்டீர்களா? ஆக பன்னாட்டு உளவு அமைப்புகள், Srilanka வினுடைய உள உளவு அமைப்பு, இவை போன்றவை தமிழர்களுடைய ஐக்கியத்தையும் தமிழர்களுடைய ஒருமித்த கருத்தையும் சுயாட்சி சுயநிர்ணய உரிமை கோட்பாடுகளையும் சிதைக்க வேண்டும் என்ற நிகழ்ச்சி நிரலை கனகச்சிதமாக செயற்படுத்திக் கொண்டிருக்க அந்த செயற்பாடுகளில் விழுந்து சிதைந்து போகிறது தமிழர் தேசிய அரசியல் தரப்பும் அதனுடைய அரசியல் வியூகங்களும் என்பதுதான் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அன்பார்ந்த தமிழ் தேசிய பற்றாளர்களே, தமிழர் தேசத்தினுடைய வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் சிந்தியுங்கள். இப்போது தமிழர் தேசம் ஒரு அரசியல் வெற்றிடத்தை சுமந்து நிற்கிறது. நிச்சயமாக தமிழர் தேசியத்தின் பக்கமாக இவர்கள் இல்லை. இவர்கள் தமிழர்களினுடைய கனவுகளை நிறைவேற்றப் போவதில்லை. தமிழர்களை தங்களுடைய சுயநிர்ணய உரிமைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட போவதில்லை. தேர்தல் மேடைகளில் தங்களுடைய வாக்குகளுக்காக வரும் வாய் வார்த்தைகளால் வாய் ஜாலங்களை பேசுகின்றவர்களை நம்பி இனிமேலும் ஏமாறத்தான் போகிறீர்களா? உங்களுடைய தலைவிதி. நீங்கள் காலங்காலமாக இப்படியே ஏமாந்து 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 போக வேண்டியதும் இழப்புகளை பதிவு செய்து கொண்டு இருக்க வேண்டியதும் தான் உங்களுடைய வரலாற்றினுடைய பதிவுகளாக இருக்க போகிறதா? சிந்தியுங்கள். புதிய மாற்றம் ஒன்று தேவை. தமிழர்களுடைய அரசியல் மீள் கட்டுமானம் செய்யப்பட வேண்டும். வெற்றிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். இளைஞர்களுடைய வருகை வேண்டும். இளைஞர்கள் தேசிய பற்றின்பால், தேசிய இருப்பின்பால் நினைவு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நேற்றைய நாள் இந்த துன்பியல் சம்பவம் இடம்பெற்ற அதே சம நேரம் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தனிச்சிங்கள சட்டம் உருவாக்கப்பட்டு அறுபத்தி எட்டு ஆண்டுகள் நேற்றைய நாளில் கிடக்கிறது. அதே சம நேரத்தில் தமிழர்களுடைய தேசிய நிலைப்பாட்டிலே ஒரு மாணவர் இயக்கத்தை வழிநடத்தி தமிழர்களுடைய போராட்ட வியூகங்களுக்காக தன்னை தியாகித்த தியாகி பொன் சிவகுமாரனுடைய ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நினைவு தினம் நேற்றைய நாள். ஆக இந்த நினைவுகளை சுமந்து அந்த கனவுகளை கனதியான வலிகளோடு வாழுகின்ற மக்கள் கூட்டத்தினுடைய பிரதிநிதிகளாக உங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு அவர்களுடைய அபிலாசைகளையும் அவர்களுடைய கனவுகளையும் சிதைக்கின்ற போன்ற இந்த செயற்பாடுகளை எப்படி ஏற்றுக்கொள்வது? எதை கொண்டு நீங்கள் உங்களுடைய சுய விளக்கம் தரப்போகிறீர்கள் என்ற கேள்வி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எத்தனை தான் விமர்சனங்கள் இருந்தாலும் உங்களை நம்பி நம்பி வாக்களித்த மக்களை எங்கு அழைத்து சென்று விட்டிருக்கிறீர்கள் என்பதை உங்கள் ஒவ்வொருவருடைய மனசாட்சிகளையும் தொட்டு சிந்தித்து பாருங்கள். நன்றி உறவுகளே. நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.